நான் ரொம்பநல்லவன், ஆனா ஏன் என் வாழ்க்கையில மட்டும் எல்லாமே தப்பா நடக்குது? உங்க நல்லதுக்காகவே உங்கள ரொம்ப பேரு ஏமாத்திருப்பாங்க, உங்களை பயன்படுத்தியிருப்பாங்க, உங்க உணர்ச்சிகளை ஒரு ஆயுதமா மாத்திருப்பாங்க. இப்படி ஏமாந்த அந்த வலி உங்களை இன்னும் பாடாய்படுத்திக்கிட்டு இருக்கா? போதும், உங்க காயங்கள் மாற வேண்டிய நேரம் இது. உங்களுக்கான மரியாதைய நீங்க தான் போராடி பெறணும். நீங்க இனிமேலும் ஒரு பாவப்பட்ட வெகுளியாக இருக்கப் போவது இல்ல. நீங்க இனி ஒரு புத்திசாலியான போராளியாக மாறப்போறீங்க. அதுக்கான 10 தங்க விதிகளை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த விதிகள் உங்க கண்ணை திறக்கும், உங்க வாழ்க்கையையே மாற்றும். வாங்க ஆரம்பிக்கலாம். விதி 1. அனைவரையும் நம்புவதை நிறுத்துங்கள். Don't trust everyone. வெகுளிகள் ஒருவரோட ஆரம்ப பேச்சையும் முகபாவனையையும் மட்டுமே பார்த்து நம்பிடுவாங்க. ஆனா புத்திசாலிகள் நம்பிக்கையை ஒரு பரிசாக கொடுப்பதில்லை, அது சம்பாதிக்கப்பட வேண்டியது என்று புரிந்து கொள்வார்கள். ஒருவரோட வார்த்தைகள், அவங்க பேசுற நல்ல விஷயங்கள் வெறும் நடிப்பா இருக்கலாம். உங்க வாழ்க்கையோட முக்கியமான விஷயங்கள், உங்க நிதி நிலவரம், பலவீனங்கள், எதிர்கால திட்டங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட கடந்த கால செயல்பாடுகளை, அவங்க மற்றவங்க கிட்ட நடந்துகிட்ட விதத்தை ஆய்வு செய்யுங்க. அவசரப்பட்டு யாரையும் நம்பாம காலம்தான் உண்மையான சோதனை களம் என்பதை மறக்காதீங்க. ஒருவரோட செயல்கள் அவரோட வார்த்தைகளை விட உரக்க பேசும். விதி 2. இல்லை என்று சொல்ல பழகுங்கள். வெகுளிகள் இல்லை சொன்னா மத்தவங்க நம்மளை பத்தி தவறா நினைப்பாங்களோன்னு பயப்படுவாங்க. இது அவங்க மனதுல ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தும். இல்லை என்று சொல்ல தெரியாதவர்கள் தங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை மற்றவர்கள் கையில் கொடுத்து விடுகிறார்கள். இல்லைன்னு சொல்வதை ஒரு சுயமரியாதையின் வெளிப்பாடாக பாருங்க. ஒருவரை நிராகரிப்பது வேறு, ஒரு கோரிக்கையை நிராகரிப்பது வேறு. நீங்க உறுதியாக இல்லை என்று சொல்லும்போது நீங்க உங்களோட நேரத்தையும் ஆற்றலையும் இலக்குகளையும் எவ்வளவு மதிக்கிறீங்கன்னு மத்தவங்களுக்கு புரியும். கூச்சப்படாம ஆனா மரியாதை குறையாம உறுதியா சொல்ல பழகுங்க. விதி 3. உணர்ச்சியை கட்டுப்படுத்துங்கள். ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடிய வெகுளிகளை மத்தவங்க எளிதா தூண்டிவிட்டு அவங்க கிட்ட இருந்து உண்மைகளை பிடுங்க முடியும். புத்திசாலிகள் உணர்ச்சிகளை மூடி வைக்கிறதில்ல, அதை கையாள்வார்கள். முக்கியமா கோபம், விரக்தி போன்ற தருணங்களில் உணர்ச்சி வெளிப்பாடு ஒரு பலவீனமா மாறிடும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது உணர்வுகள் அடங்கி புத்தி தெளிவடையும் வரை காத்திருங்கள். ஒரு விவாதம் சூடாகினால் உடனே ரியாக்ட் பண்ணாம, நான் ஒரு நிமிஷம் என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து விலகி உங்க மனதை சமநிலைப்படுத்துங்கள். உங்க உணர்ச்சி உங்க எதிரிகளுக்கு ஆயுதமா மாற அனுமதிக்காதீங்க. விதி 4. அமைதியாக கவனியுங்கள். அதிகம் பேசுபவர்கள் அதிக தகவல்களை வெளிப்படுத்துகிறார்கள், ஆனால் குறைவாகவே கற்றுக்கொள்கிறார்கள். புத்திசாலிகள் பேசும் நேரத்தை விட கவனிக்கும் நேரத்தையே அதிகம் செலவிடுவார்கள். அமைதியா இருக்கிறவங்கள பார்த்து பயப்பட வேண்டியதில்ல, ஆனா மத்தவங்களை எடை போடக்கூடிய சக்தி அவங்க கிட்ட இருக்கும். பேசணும்னு அவசரப்படாதீங்க, கவனிங்க.
ஒருத்தரோட உடல் அசைவு, கண்களின் அசைவு, அவங்க பேசாம விட்ட விஷயங்கள் எதை பத்தி பேசுதுன்னு புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. ஒரு சூழ்நிலையில் உண்மையான சக்தி யார் அதிகமா கவனிச்சு அமைதியா இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் இருக்கும். விதி 5. உங்க இலக்குகளை ரகசியமாய் வையுங்கள். Keep your goals secret. இலக்குகளை பற்றி வெளிப்படையாக பேசும்போது மூளையில் சாதனை செய்த திருப்தி என்ற ஒரு உணர்வு ஏற்படும். இதனால நிஜமாக உழைக்க வேண்டிய உத்வேகம் குறையும். மேலும் உங்க ரகசிய திட்டங்களை தெரிஞ்சுக்கிட்ட மத்தவங்க உங்களுக்கு சவால் கொடுக்கவோ அதை தடுக்கவோ முயற்சி செய்யலாம். உங்க பெரிய கனவுகளை உங்களுக்குள்ளேயே வச்சிருங்க. நீங்க உழைச்சு அதை சாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க வெற்றி தன்னால பேசும். உங்க திட்டங்களை பற்றி யார்கிட்டயாவது சொல்லணும்னு தோணுனா அதுக்கு ஒரு பொறுப்புள்ள ஆலோசகரை மட்டும் தேர்ந்தெடுங்க. மத்தவங்களுக்கு நீங்க சாதிச்சது ஒரு ஆச்சரியமாக இருக்கட்டும். விதி 6. பண விஷயத்தில் தெளிவாக இருங்கள். Be clear about money matters. வெகுளிகள் பணம் கேட்டால் உறவு கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக எளிதில் கடனை கொடுப்பாங்க, அல்லது யாரோ சொன்னார்கள் என்பதற்காக பணத்தை முதலீடு செய்வாங்க. இது உணர்வுபூர்வமான முடிவு. புத்திசாலிகள் பணம் என்பது சுதந்திரம் என்பதை உணர்ந்து அதை கவனமாக கையாள்வார்கள். யாருக்கு கடன் கொடுக்கும்போதும் அது திரும்பி வராது என்ற எண்ணத்துடன் கொடுங்கள். முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளில் உறவுக்கும் நிதிக்கும் ஒரு தெளிவான எல்லையை வையுங்கள். முதலீடு செய்வதற்கு முன் ஒரு நிபுணரை கலந்தாலோசித்து நீங்களே ஆய்வு செய்யுங்கள். பண விஷயத்தில் எப்போதும் தெளிவாகவும் உறுதியாகவும் இருங்கள். விதி 7. கடந்த கால தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். தோல்வியைக் கண்டு மனம் உடைந்து ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்வது வெகுளித்தனம். புத்திசாலி என்பவன் தோல்வியை வெறுமனே அனுபவிப்பதில்லை, அதை ஆராய்ச்சி செய்வான். ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு அரிய பாடம் மறைந்திருக்கிறது. உங்க தோல்விக்கான பழியை மத்தவங்க மேல போடாம, நான் இதை எப்படி செய்திருக்கலாம் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த தோல்வியிலிருந்து 3 முக்கியமான பாடங்களை குறித்து வையுங்கள். அந்த பாடங்களை அடுத்த முறை நீங்கள் செயல்படும் விதத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள். விதி 8. உங்கள் பலத்தை அதிகப்படுத்துங்கள். Maximise your strengths. எல்லா துறையிலும் சராசரியாக இருப்பதை விட ஒரு துறையில் அசைக்க முடியாத நிபுணராக இருப்பதுதான் புத்திசாலித்தனம். உங்க பலவீனங்களை சரிசெய்ய முயற்சி செய்வதை விட உங்க பலங்களை உச்ச நிலைக்கு கொண்டு செல்வதில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கான சூப்பர் பவர் என்னன்னு கண்டுபிடிங்க. உங்களோட நேரத்தையும் உழைப்பையும் உங்களுக்கான பலமுள்ள துறையில மட்டுமே போடுங்க. உலகமே உங்க பலத்திற்காக உங்களை தேடி வரும் அளவுக்கு அந்த திறமையில் நீங்க சிறந்து விளங்க வேண்டும். விதி 9. கேள்வி கேளுங்கள்.
தெரியாததை ஒத்துக்கொள்ள தயங்குவது வெகுளித்தனம். எனக்கு எல்லாமே தெரியும் என்று நடிப்பது புத்திசாலித்தனம் அல்ல. புத்திசாலிகள் எப்போதும் கற்கும் மனப்பான்மையுடன் இருப்பார்கள். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் தயக்கமில்லாமல் விளக்கமாக கேளுங்கள். ஒரு கேள்வி கேட்கும்போது உங்க புத்திசாலித்தனம் குறையாது. மாறாக நீங்கள் அறிவுத் தேடலில் இருக்கிறீர்கள் என்பது வெளிப்படும். கேள்வி கேட்பவர்கள் கற்றுக்கொள்பவர்களாக இருப்பார்கள்.
விதி 10. உங்களுக்கான மதிப்பை உயர்த்துங்கள். Increase your value. உங்க மதிப்பை நீங்களே உயர்த்தி கொண்டா மத்தவங்க உங்களை எளிதில் பயன்படுத்த முடியாது. வெகுளித்தனம் குறைய குறைய உங்களோட தனிப்பட்ட மதிப்பு கூடும். தினமும் ஒரு மணி நேரமாவது புத்தகங்கள் படிக்கவோ புதிய திறன் கற்கவோ செலவிடுங்கள். உங்களோட அறிவும் திறமையும் உயர உயர உங்களுக்கான வாய்ப்புகளும் மரியாதையும் தானாகவே உயரும். நண்பர்களே, இந்த 10 தங்க விதிகளும் உங்க மனசுல ஒரு தெளிவை உருவாக்கியிருக்கும்னு நம்புறேன். வெகுளியாக இருப்பது ஒரு சுமை, புத்திசாலியாக இருப்பது ஒரு சக்தி. இந்த சக்தி உங்களைச் சுற்றியுள்ள சவால்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். நல்லவராயிருங்க, ஆனா புத்திசாலித்தனத்துடன் இருங்க. இன்றிலிருந்து இந்த 10 விதிகளையும் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா பயன்படுத்த ஆரம்பிங்க. இப்பவே இந்த 10 விதிகளில் உங்க வாழ்க்கையில் உடனடியாக நீங்கள் செயல்படுத்தப் போகும் விதி எது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாற்றத்தை தொடங்க நீங்கள் தயாராக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். உங்க எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வாழ்த்துக்கள்.